என்னை நம்பியவன் எப்பொழுதும் வெற்றியை பெறுவான். ஏமாற்றங்கள் எல்லாம் தற்காலிகமானது, ஆனால் உனக்கு நான் கொடுக்கும் வெற்றியோ நிரந்தரமானது. என் ஆசியை நீ எப்பொழுதும் பெற்றிருப்பதால் தான் இந்த பதிவை கேட்க இப்பொழுது உள்வந்திருக்கின்றாய். அனுபவங்கள் உனக்கு மிகப்பெரிய குரு. என்னை அழைத்தால் நான் அருகில் இருப்பேன். அனுபவங்கள் உனக்கு ஏராளமான விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. உன் வாழ்க்கையில் வெற்றி மலரும் நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. நான் சொல்கின்றேன், நம்பிக்கை வை, பொறுமையாயிரு. பொறுமையின்றி முயற்சிகளை விட்டால் வெற்றி நெருங்காது. பொறுமையோடு முயற்சிகளை செய்தால் வெற்றி நெருங்கும். சரியான தருணம் வரும்பொழுதுதான் நல்ல விளைவுகளும் மலரும். பாபா எப்பொழுதும் உண்மை வாழ்வை தானே வலியுறுத்துகின்றேன். சத்தியத்தாக சத்தியத்தை கடைபிடித்து நடந்தால் தெய்வம் உன்னை காப்பாற்றும். நேர்மையான மனிதனுக்கு தோல்வி என்ற வார்த்தை நீங்கி போகும். மனிதனை பார்த்து வேறுபாடா காட்டாமல் இருக்க வேண்டும். அனைவரும் சமமாக நேசிக்கப்பட வேண்டும் என்பதுதானே என்னுடைய உபதேசம். பாரபட்சமின்றி அன்பை காட்டு. அன்பும் கருணையும் கொண்டவனுடைய வாழ்க்கையில் நல்ல வாய்ப்புகள் எங்கிருந்தாலும் தானாக தேடி வரும். நீ என்னை நினைத்தால் நானும் உன்னை நினைப்பேன். தினசரி என்னுடைய பெயரை நீ சொன்னால் உன் மனதில் தெளிவு பிறக்கும், வெற்றிக்கான யோசனையும் வரும். அடக்கமும் பணிவும் வெற்றியின் கதவுகளை தானாக திறக்கக்கூடிய சாவிகள். பிறரை நீ உதவும் எண்ணத்தோடு பார்த்தால் நல்ல கர்ம புண்ணியத்தை நீ குவித்து கொள்ளலாம். அதுதான் வெற்றியை ஈர்க்கக்கூடிய வழி. என்னுடைய ஆசிர்வாதம் உன்னோடு இருந்தால் உன் கண்களுக்கு நான் வந்திருப்பேன். வெற்றியின் அடையாளத்தை காட்டியிருப்பேன். இப்பொழுது இந்த பதிவு நீ கேட்டுக்கொண்டு இருப்பதற்கு முக்கியமான காரணம் வெற்றி உன்னை நெருங்கி வரப்போகின்றது என்பதற்கு நான் கொடுத்த அடையாளம். நீ கவலைப்படுவதால் எதுவும் மாறப்போவது இல்லை. ஆனால் அந்த கவலைகளை விடுத்து உன்னுடைய முயற்சியை என் மீது நம்பிக்கை வைத்து செய்தால் அனைத்திலும் மாற்றம் வரும். செய்ய வேண்டியதை காலத்தில் செய்தால் அறுக்க வேண்டிய அத்தனை நன்மைகளையும் விளைச்சலாக நேரம் வரும்பொழுது தானாக அறுவடை செய்து கொள்ளலாம். நான் உன்னோடு இருந்து, உன் முன்னால் இருந்து, உன் பின்னால் இருந்து உனக்கு தேவையான வெற்றியை கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். இனியும் கொடுப்பேன். ஒவ்வொரு தருணமும் உனக்கு கஷ்டங்களை இனி கொடுக்காது. அது இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக மாற்றம் பெறும். நீ நல்ல எண்ணத்தோடு செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நான் இறங்கி கவனத்தை செலுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையாக நீ முழுவதுமாக மாறி இருப்பதால் தான் மிகப்பெரிய நன்மையை இப்பொழுதும் பெறப்போகின்றாய்.
என்னுடைய ஆசிர்வாதம் பெற்றால் என்னென்ன நடக்கும்? உடனுக்குடனான பேரதிசயங்கள் எல்லாம் நிகழும். நீ மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய நேரமாக இந்த தருணம் மாறி இருப்பதால் எல்லையில்லா மகிழ்ச்சியை நீ பெற்றே தீருவாய். உன் மனதில் உள்ள அந்த பிரச்சனை அதற்கான தீர்வு இப்பொழுது கிடைத்துவிடும். நீ ஏங்கிய அந்த ஆசை இப்பொழுது நிச்சயமாக நிறைவேறும். இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னுடைய ஆசையினுடைய பலன்தான். என் கரத்தின் ஆசிகள் எப்பொழுதும் உன்னை நோக்கி இருக்கும் பொழுது எந்த தீமையும் உன்னை நெருங்காமல் நான் உன்னை பாதுகாக்கின்றேன் என்பதற்கான அர்த்தம்தான் இது. முயற்சியை வீணாக்காமல் நீ தொடர்ந்து செய்தால் அதை பெரிய பலனை கொடுக்குமாறு நான் மாற்றித் தருவேன். நல்லது நடக்கும்.